Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பக்குவப்பட்ட இருதயம் பரமனின் பொக்கிஷம். ஆதார வசனம் எஸ்றா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுபவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய கரம் என்பது அவருடைய வல்லமை, தயை, காருண்யம், கிருபை, மனதுருக்கம் எல்லாம் இணைத்தது. நல்லோர் தீயோர் மேலும் மழையை பெய்விக்கிறார். சூரியனை எல்லார் மேலும் உதிக்க வைக்கிறார். ஆனால் அவருடைய கரம் தன் மக்கள், தன் ஜனங்கள், தன் சம்பத்து, தன் மகிமை, தன் பெலன் என்று கருதுகிற தம் மக்களாகிய நம்மீது நன்மையாகவே இருக்கும், இறங்கும், காரியங்களை நடப்பிக்கும், அற்புதங்களை அதிசயங்களை காணச்சு. அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்வுங்க சாதாரண வாழ்வு அல்ல. இதை நீங்கள் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தம் சித்தத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள், தம் மக்களுக்கு எதிராக எழும்பவர்களின் மீது தீமையாக அவர் கரம் இருக்கும், இறங்கும். அவருடைய கரம் ஆக்கும் கரம், அதே சமயத்தில் அழிக்கவும் தயங்காது. தம் மக்களையும் சிட்சிக்கிறார், மற்றவர்களையும் சிட்சிக்கிறார். தம் மக்களை சிட்சிப்பது அவர்களை உணர்த்தி பாதையை மாற்றி நன்மைக்கு ஏதுவாக நடத்துவதற்காக. மற்றவர்களை சிட்சிப்பது என் மக்களை தொட்டால், எனக்கு அருவருப்பானதை செய்தால், எனக்கு விரோதமாக எழுப்பினால் இப்படித்தான் நடக்கும், ஆகவே இதை விட்டுவிடு என்று உணர்த்துவதற்காகும். ஒருவரும் துன்மார்க்கத்தில் மரிப்பது அவருக்கு விருப்பம் இல்லை. துன்மார்க்கம் தன் துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வரட்டும் என்றுதான் விரும்புகிறார். யூதாசு காரியோத்து இவன் மரித்தால் பரவாயில்லை என்று சொல்லவே இல்லை. இவன் பிறவாமல் இருந்திருந்தால் நலம் என்றுதான் சொன்னார். கர்த்தரின் அனுமதியின்றி எந்த காரியமும் எந்த நிகழ்வும் நம் வாழ்வில் நடக்காதுங்க. எப்பொழுது அவரது கரம் நமக்கு நன்மையாகவே இருக்கும் என்றால் நம் இருதயம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும். எப்படி பக்குவப்படுவது? அதாவது நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அதன் மீதே கவனம் வேண்டும். உன் மந்தையின் மீது கவனமாயிரு. உங்களுக்கு ஒரு குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், வேலை இருக்கிறது, பிஸ்னஸ் இருக்கிறது, உறவுகள் இருக்கிறது, சபை இருக்கிறது, உங்களுக்கு வந்து ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாட்சியாக வாழ்வது. இதன் மீதே நாம் கவனம் இருக்க வேண்டும். எப்படி பக்குவப்படுவது? நாம் இருதயத்தை அவருக்கு நேராக திருப்பினால் திருப்பினதே, எழுதினால் எழுதினதே, பின்வாங்கக்கூடாது. இது நடந்தால் முன்னே போவது, நடக்காவிட்டால் கீழே பார்ப்பது, அப்படி அல்ல. பக்குவப்பட்ட இருதயம் வைத்தது வைத்துதான், விசுவாசம் வைத்தது வைத்ததுதான், நம்பிக்கை வைத்தது வைத்ததுதான், இறுதி வரை, மரண பந்த வரை அவர் என்னை விடமாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தையின் மீது, அவர் மீது நான் வைத்திருக்கிறேன் என்று மிகவும் கவனமாக, நிதானமாக, அமைதியாக அதன் மீதே இருப்பதுதான் பக்குவப்பட்ட இருதயம். இந்த பக்குவப்பட்ட இருதயம் பதறாது. விசுவாசி பதறான்.
எதற்காக நம்மை அழைத்து ரட்சித்தாரோ அதன் மீது நம் சிந்தையை பதித்து வாழ்வில் எது நடந்தாலும் அவர் அறிவார். நன்மைக்கு நேராக எதுவாகத்தான் நடத்துவார் என்பதில் உறுதியாய் அமைதியாய் நிதானமாயிருந்து அவர் கரத்தை தாண்டி எதுவும் நடந்து விடாது என்பதில் தெளிவும் தைரியமாய் இருப்பதே பக்குவப்பட்ட இருதயமாகும். என்னை ஒன்றும் தொட முடியாது, நான் அவருடைய கண்மணி. இதில் வந்து வார்த்தை இல்லைங்க, இருதயத்தில் பதித்து வைத்திருக்க வேண்டும். அதுதான் பக்குவப்பட்ட இருதயம். எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். எப்படி? எஸ்ரா ஏழு பத்து. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியமங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். இதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை, இதில் நான் கவனமாக இருப்பேன். சிம்பிளாக சொன்ன போனால் அவ்வளவுதான், கவனம். தாவீது தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். எப்படி? தேவன் அபிஷேகம் பண்ணினவரை தொடமாட்டேன், நான் விழுந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் அவர் கரத்தில் தான் இருக்கிறேன். எக்காலத்திலும் நன்மையான தீமையான எக்காலத்திலும் நான் அவரை துதிப்பேன். அவர் துதி என் வாயில் இருக்கும், நான் அவரை விடமாட்டேன். நான் காண்கிற தெய்வம் என்பதில் உறுதியாக இருந்தான். அதுவே பக்குவப்பட்ட இருதயம். இந்த பக்குவப்பட்ட இருதயத்தை உடையவர்களை எவனும் தொட முடியாது. தாவீது சொல்கிறார், என் வாயில் அவர் துதி எப்போதும் இருக்கும். நல்ல காலம், தீய காலம், இருண்ட காலம், வெளிச்ச காலம், எல்லா காலத்திலும் என்றிருந்தார். பவுல் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். எப்படி? ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை அவன் எழுதி வைத்திருக்கிறான். கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்க முடியாது. உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ மரணமோ ஜீவனோ எந்த அதிகாரமோ என்னை பிரிக்க முடியாது. இப்படியே நிறைய சாட்சிகள் சொல்லிக்கொண்டே போகலாம். யோசேப்பு தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். எப்படி? கர்த்தரின் கண்கள் என் மேலே இருக்கிறது, நோ டவுட். அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன் இப்படி நடக்கிறது எனக்கு புரியவில்லை, தெரியவில்லை. அவருக்கு புரியும். அந்த புரிந்தவரோடு நான் இணைந்து கொண்டேன், பிரிய மாட்டேன். அதாவது அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய மாட்டேன். அவர் பார்த்து கொண்டிருக்கிறாரே. இவர்கள் யாவரும் அளவில்லா நன்மைகளை பெற்றவர்கள், அற்பமாய் சொற்பமாய் அல்லங்க. அப்படி நாம் நம் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தால் போதும். தேவகரம் நன்மையாகவே நம் மீது, பிள்ளைகள் மீது, பிஸ்னஸ் மீது, வேலையின் மீது, உறவின் மீது, ஊழியத்தின் மீது அளவில்லாமல் இறங்கும். இவ்வளவு இறங்குங்க, நீங்கள் இவ்வளவு செய்யுங்க நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தேவகரம் நன்மையாகவே இவர்களுக்கு இருந்தது. அப்படியே நீங்களும் நானும் நம் இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும். ஆவியானவர் உதவி செய்வார். இதுக்கு ஏராளமான கிருபை நமக்கு உண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூணு சொல்வது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இது பக்குவப்பட்ட இருதயம் பேசும். எனக்கு பலன் இல்லை, என் பலன் ஒன்றுமில்லை, என் பலாக்கிரமம் ஒன்றுமில்லை. ஆனால் அவருடைய கிருபை பெற்று பலன் பெற்று நான் சகலத்தை செய்ய என்னால் முடியும். ஆண்டவர் செய்யாதே என்று சொல்லக்கூடிய காரியத்தை செய்ய வேண்டும் போல இருக்கிறது. ஆனால் அவருடைய பலத்தை கூட நான் செய்யாமல் இருப்பேன். செய்ய வேண்டும் என்று கட்டளை நியமங்கள் இருக்கிறது, என்னால் செய்ய முடியவில்லை. ஆனால் கர்த்தருடைய கிருபை கொண்டு நான் செய்வேன். இதுதான் பக்குவப்பட்ட இருதயத்தினுடைய சத்தம். எத்தனை முறை வேண்டுமானால் இதை நாம் சொல்லலாம். இப்படி இருதயத்தை பக்குவப்படுத்துவதே நாம் நம் கரத்தை அவரோடு இணைத்தலாகும். குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளை நான் ஒழுங்காக கர்த்தருக்கு வளர்ப்பேன். வீட்டில் எத்தனை பிரச்சனை ஆர்கியூ பண்ண மாட்டேன். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு வெளிப்பட்ட சத்தியம், உங்களுக்கு என்ன வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதோ சத்தியம், உங்களுக்கு என்ன புரிந்ததோ அதில் உண்மையாக இருக்க வேண்டும். விலக மாட்டேன். இது பக்குவப்பட்ட இருதயம். நாம் நம் கரத்தை அவரோடு இணைத்து கொள்வது இதுதான். அப்போது அவரது கரம் நன்மையாகவே நம் மீது இறங்கும். அந்த கரம் நம்முடையது. அது நமக்கு உங்களுக்கு வேண்டது உரிமை வேண்டும். ஒருவன் உங்களுக்கு பொல்லாங்கு எழும்ப விடவே மாட்டார். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினஞ்சு. எதிரியை, எதிரான சூழ்நிலையை மேற்கொள்ள சாதுரிய ஞானம் தருவார். சாலமோனுக்கு போல தப்பிக்கொள்ள வழியை காட்டுவார். ஊரே வேலையில்லா திண்டாட்டம், பஞ்சம், கொள்ளை நோய் என்றாலும் உங்களையும் என்னையும் அது தாக்காது. பஞ்சத்திலும் சம்பூரணமாய் வாழ ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் இருபத்தாறு பன்னெண்டு. வறட்சி. ஈசாக்கு விதை விதைத்தான். எப்படி சொன்னார்? நீ போகாதே, எகிப்துக்கு போகாதே, கேராரிலே தங்கியிரு, நீ விதை விதி விதை என்று சொன்னார். அது எங்கே பார்த்தால் மழையும் சொட்டு கூட கிடையாது. நிலமெல்லாம் பாலம் பாலமாக வெடித்து கிடக்கிறது. அதன் மத்தியில் அவன் விதைத்தான் பாருங்க. அது பக்குவப்பட்ட இருதயம். ஏன்? வார்த்தை தேவனிடத்தில் வந்தது. அந்த வார்த்தை வெறுமனான வார்த்தை அல்ல. அது போதும் எனக்கு. விதைத்தான், பலன் பெற்றான். நூறு மடங்குங்க, கொஞ்சமா நெஞ்சமல்ல. தேவன் ஆசீர்வதித்தார். ரூத் மறுவாழ்வு பெற்றாள். அவளை பக்குவப்படுத்தி வைத்திருந்தாள் இருதயத்தை. எப்படி? தன்னை அந்த காணாத தெய்வம், இதுவரை அவளுக்கு எந்த சாட்சியும் இல்லை. கேட்கிறாள் கேட்கிறாள் மாமியிடமிருந்து தன் இருதயத்தை நேராக்கி கொண்டாள். அந்த மோவாப தேசம் யூதர்கள் மதிக்க மாட்டார்கள், அருவருக்கிற தேசம், சேர்த்து கொள்ள மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள். ஆனால் ரூத்துக்கு நடுவிலே கொடுத்தார். தாவீதின் பரம்பரையிலே வைத்தார். பாருங்கள், பக்குவப்பட்டு அவள் என்ன செய்தாள்? தன் இருதயத்தை நேராக்கினாள். அதுதான் பக்குவப்படுதல். அப்படி நீங்கள் கையிட்டு செய்வதை ஆசீர்வதித்து இது எப்படி என்று ஆச்சரியப்படும் வகையில் செய்வார். உங்கள் கண்முன் உங்கள் பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்தில், ஆளுகை ஸ்தானத்தில் வைப்பார். நம்புங்கள், பார்த்து பூரிப்பீர்கள். இதில் உங்கள் பலன் பராக்கிரம் ஒன்றும் இருக்காது. முழுக்க முழுக்க அவருடைய கரம் நன்மையாகவே இருக்கும்.
நீங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தி வைத்திருந்த அதற்குண்டான பலன், அதற்குண்டான ரிவார்ட். இவ்வளவுதான் என்னால் செய்ய முடியும் ஆண்டவரே, இவ்வளவுதான் என்னால் செய்கிறேன் கர்த்தாவே. அந்த தாழ்மையோடு அந்த பக்குவப்பட்ட இருதயத்தில் வாழ்கிறீர்கள் அல்லவா, அதுதான் ஆவியில் எளிமையோடு வாழ்வது என்பதாகும். இறங்கி கிரியை செய்யும் அவருடைய கரம். சங்கீதம் இருபத்தி மூணு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு. உங்கள் இருதயம் பக்குவப்பட்டு விட்டது. எதிரியை பற்றி, எதிர்த்தவர்களை பற்றி நீங்கள் நினைப்பதில்லை. அதான் பக்குவப்பட்ட இருதயம். மறந்தே போனீர்கள், ஆனால் கர்த்தரோ மறக்கவில்லை. உங்களுக்கு அவர்கள் செய்த அநியாயத்தை அவர் மறக்கவில்லை, கணக்கில் வைத்திருக்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். பக்குவப்பட்ட இருதயம் உள்ளவர்களுக்கு, அவரையே சார்ந்திருக்கிறவர்களுக்கு, அவரே என்னை வெட்கப்படுத்த மாட்டார் என்று உறுதியில் இருப்பவர்களுக்கு எங்கேயோ மூலையில் ஒன்று யாருக்கும் தெரியாத இடத்தில் ஆசீர்வதிக்க மாட்டார். யாரெல்லாம் இவர்கள் ஒன்றுமே இல்லை முடிஞ்சது என்று நினைத்தார், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார், உயர்நிலையில் வைப்பார். அவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாதுங்க, எட்டாத தூரத்தில் உங்களை வைப்பார், அவ்வளவு உயர்வுக்கு வைப்பார். அவர்களால் பார்க்கத்தான் முடியும். யாவரும் காணும் வகையில் உயர்த்துவார். யோசுவா மூணு ஏழு. உங்களது ஜீவிய காலமெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நீங்கள் தேடி போக வேண்டாம், அவைகள் உங்களை தேடி வரும். இன்றே முடிவெடுங்கள், நான் என் இருதயத்தை பக்குவப்படுத்துவேன். மேலே உயர்த்தின என் கரங்களை மனிதர்கள் முன்பாக நீட்ட விட மாட்டார். நீங்கள் மேலே உயர்த்தி உயர்த்தி நீங்கள் பழக்கப்பட்டவர்களாயின் உங்கள் கரம் கீழே இறங்கி ஒருவர் கையை நீட்ட அவர் அனுமதிக்கவே மாட்டார். அவருடைய வைராக்கியம் அதை செய்து முடிக்கும். நீங்கள் பக்குவப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் நல்லவர்கள், நீங்கள் நன்மை அதவல்ல, அவர் நல்லவர், அவர் வைராக்கியமுடையவர். அவர் தன் பிள்ளையை கை நீட்டால் தான் கை நீட்டுவதாக நினைப்பார். அவர் என்னை தொட்டவன் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொல்லவில்லையா? நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். சத்தமாக நீ பிரகடனப்படுத்துங்கள். ஜெபிக்கலாம். மகிமையின் தகப்பனே, என் இருதயத்தை உமக்கு நேராக்குவேன். கிருபையில் பக்குவப்படுவேன். கிருபையினால் நான் பக்குவப்படுவேன். சகல நன்மைகளையும் பெறுவேன், வாழ்வேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு தினமும் என் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி திருப்பி பக்குவப்படுத்தி கொண்டே இருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.